இருக்கும். அது சம்பந்தமா பாராளுமன்ற இது ஒரு பெரிய சிறப்புரிமை மீறல். சிங்கள என்பிபி எம்பி மேரே சொல்றாங்க, இப்படி ஒரு பார்லிமெண்டேரியனுக்கு எங்கண்டை கட்சி யாராவது செய்திருந்த மாட்டா நாங்கள் தூக்கி தலைகளா குத்தி இருப்போம். ஒன்று ரெண்டு எம்பி பேர் சொல்றாங்க. இப்பவும் வந்து போலீஸ்காரர்ல இருக்கிறது வந்து பழைய அரசாங்கத்தின் அடிவருடிகள் அவ வந்து தங்களோட பேரை கொடுக்கறதுக்காண்டி இப்படி செய்து கொண்டிருக்கீங்கன்னா மன்னிச்சு கொள்ளுங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு என்பிபி அரசாங்கத்தை சம்பந்தமான என்னோட நல்லா கதைக்கிற நல்ல என்பிபி உண்மையாக எடுத்து பார்த்தா அதில் நூற்றி ஐம்பத்தொன்பது பேர்ல ஒரு அஞ்சு பத்து பேரை தவிர்த்து நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் ஓரளவு கதைச்சு பழகக்கூடிய ஆட்கள். அவங்களே சொல்றாங்க, அப்பன் வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், நான் நாங்கள் நாங்கள் கதைப்போம்டாப்பா, ஒண்டா சேர்ந்து வேலை செய்வோம், எதுக்கு நீ போர்க்கொடி தூக்குறேன். நான் சொன்னேன், இருபத்தஞ்சு வழக்கு போட்டிருக்கு, இந்த ஒரு வழக்காவது இந்த பர்சனல் வழக்கான்னு சொல்லுங்க. நான் வியாட்டியா போய் களவெடுத்து கத்தியால குத்தி கஞ்சா கடத்தி அல்லது ரேப் பண்ணி ஏதாவது வழக்கா? முழு வழக்கம் என்ன? நான் ஏதாவது குற்றம் ஊழலண்டா உடனே அப்படி பேரை சொன்னால் ஓடிப்போம். உங்களுக்கு தெரியும், அந்த பன்னெண்டு டாலர் ஒருத்தர் இருந்தவர் ஏதோ அவருக்கு அடுத்தது இருக்கு. பாராளுமன்றத்தில் டைம் ஒதுக்க நாங்கள் அவரை வடிவா குளிராய வச்சு நெருப்புல சூ சூட்டி வாட்டி எடுத்து தின்னுவன். முழு டாக்குமெண்ட்டும் இருக்கு, கதைக்க விடையில. அவரும் இப்ப கிட்ட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தா அர்ச்சுனா எனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறார், அவர் என்ன அவர் அவர் நல்லவர் வல்லவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறார். ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் என்பிபின்ற விஷயங்கள் கதைக்கிறதுக்கு எவ்வளோ இருக்கு. நான் சில விஷயங்களை கதைக்காம அமைச்சரோடையும் இவையோடையும் சேர்ந்து அது சம்பந்தமா ஏதாவது செய்யலாம்னு தான் நான் யோசிக்கிறேன். நான் பாப்போம், டைம் இருக்கு. ஆனால் அவ அதாவது என்பிபி அரசாங்கம் கவலமாக இருந்தால் அது அர்ச்சுனாவில தான் ஆரம்பிக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இனிமேல் யாழ்ப்பாணத்துல டிசிசி மீட்டிங் என்ற ஒன்றதை கூ ஒன்று கூட்டமான உதாரணமா நான் நினைக்கிறேன். அது சரி, நான் அதுக்கு சொல்றதும் சரியில்லை. டிசிசி மீட்டிங் அடுத்ததை கால் பண்ணிட்டும் பார்ப்போம். சொல்லுங்க.
வாரம் முப்பத்தோராம் தேதி அனுராங்க வர்றன்ற மாதிரி சொல்லப்பட்டது, அது என்ன மாதிரி?
இல்லை, அது என்ன நடக்கிறன்றால் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாக முன்னுக்கும் கொண்டு வந்து அந்த பூச்சாண்டி ஆடிட்டு போற மாதிரி போன முறை பார்த்தீங்கன்னு சொன்னா மதிப்புக்குரிய பிரைம் மினிஸ்டர் ஹரணி வந்து எல்லாரையும் தொட்டு தொட்டு வீடியோக்கள் எல்லாம் இருந்து மேடையில இருந்து தொடுற மாதிரி அந்த சச்சின் டெண்டுல்கர் இது இது அடி செஞ்சரி அடிச்ச அப்புறம் பேட்டில் கொண்டு சனத்துக்கு த தட்டுற மாதிரி ஒரு ஒரு இது ஒன்றோட எங்கட சனத்துக்கு இருக்கிற என்ன பிரச்சனைடா, நாங்கள் இப்படிதான் காலங்காலமா மைத்திரி மைத்திரி என்றோம், இப்போ இந்த காலங்காலமா கோத்தா கோத்தாண்டம், மைந்த மைந்த என்றோம், அதுக்கு பிறகு திருப்பி.